நமக.
விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் சபைக்குள் இருக்கும் பேராற்றலை உணர்ந்து இவ்வாற்றலை உணர்வோன் மட்டுமே சபை நாடி வந்து அமர வேண்டும், மாற்றான் வெளியில் நிற்க வேண்டும் என்று கூக்குரலிட்டு அமர்ந்திருக்கின்றார்கள் சிவசோலையின் திருவாயிலிலே. விஸ்வாமித்திரன் அமர்ந்து தவம் இருக்கின்றான். அவ்வை தாயின் எதிரே ஆனைமுகன் முன்பாக அமர்ந்திருக்கின்றான். இது இயல்பில் உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீஷா.
விஸ்வாமித்திரனை காண வேண்டுமா? பிரபஞ்ச மகாசபையின் திருக்கன்னிமூல ஆனைமுகன் முன்பாக வந்து அமர்ந்து விஸ்வாமித்திரனை சேவித்து பாருங்கள். அவனை காணலாம், அவன் சீற்றத்தை காணலாம், அவன் தோற்றத்தை காணலாம், அவன் உரைக்கும் ஆற்றல் கொண்ட ஆசி நிலையை உணரலாம் என்று உரைப்போம் அகத்தியன். ஒவ்வொரு சித்தனும் அவனவன் ஆற்றல் பெரும் ஆற்றல் என்று அனைவரும் உணர்ந்தது. ஒவ்வொரு சித்தனுடைய ஆற்றலும் பெருமக ஆற்றல், சிவத்தை மிஞ்சுகின்ற ஆற்றலை ஒவ்வொரு சித்தனும் வைத்திருக்கின்றான். ஆனால் சிவசபை நாடி வந்து அவன் அமர்கின்ற பொழுது அவனை அறியாமல் அவன் ஆற்றல் பன்மடங்காக பெருக்கெடுக்கின்றது என்பதை உணர்ந்து வந்து அமர்ந்து இச்சபையினுடைய நிலை கண்டு, இச்சபையின் பணி கண்டு, இச்சபையோடு அமர்ந்து அவன் பணியாற்றுகின்றான் விஸ்வாமித்திரன். சிவத்தின் கட்டளையை ஏற்று, அகத்தியன் கட்டளையை ஏற்று என்று உரைப்போம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு நடந்து கொண்டிருக்கும் அற்புதமான பிரபஞ்ச மகா சபை கலியுகத்தில் எங்கும் காணா அற்புத ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் சபை. ஞானம் என்றால் என்ன? உள்ளுக்குள் உன்னை உணர்வது ஞானம், உண்மையை உணர்வது ஞானம், உண்மையை உரைப்பது ஞானம், உண்மையை கேட்பது ஞானம், உண்மையை காட்டுவது ஞானம். அவ்வாறு உண்மையை மட்டும் காட்டி உண்மையை மட்டும் தெரிவித்து அற்புதமாக வலம் வரும் இச்சபையில் வருவோன் உண்மையாளனாக மட்டுமே வந்து அமர முடியும் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
உண்மை என்ற சொல்லுக்குள் இருக்கும் பொய்மையையே வேறறுக்கும் உண்மை சபையாகும் இச்சபை என்று உரைப்போம் அகத்தியன். நாடகமிடும் நிலை, நடனமிடும் நிலையெல்லாம் இச்சபையில் ஒரு காலமும் அனுமதிக்க இயலாது என்று விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் அமர்ந்துள்ளார்கள். தன் கரமதிலே வினை சர்ப்பங்களை வேறறுக்கும் நல் ஆற்றல் கொண்ட ஆற்றல் கொண்ட குண்டலினி என்னும் தவசிற்பத்தை தவசர்ப்பத்தை கையில் ஏந்தி சிற்பமாய் அமர்ந்திருக்கின்றான்.